கலைச்சொற்கள். நெடிய அப்படின்னா ப்ரோட்ராக்டட், நெடியன்னா ப்ரோட்ராக்டட். நடப்பதற்கு முன் தடுத்து நிறுத்துவது அப்படின்னா ப்ரீஎம்ப்ட். நடப்பதற்கு முன் தடுத்து நிறுத்துவதுனா ப்ரீஎம்ப்ட். தட்டி கழிக்கின்ற அப்படின்னா எவாசிவெனேஸ். தட்டி கழிக்கின்ற அப்படின்னா எவாசிவெனேஸ். தொல்லைக்கு ஆளான அப்படின்னா எரிக்குடு. தொல்லைக்கு ஆளான எரிக்குடு. சண்டை அப்படின்னா ஸ்கஃபிள். சண்டை ஸ்கஃபிள். தப்பிச்சல்னா எலியூடு. தப்பிச்சல் எலியூடு. கோபமூட்டும் அப்படின்னா ஓப்னோக்சியஸ். கோபமூட்டும்னா ஓப்னோக்சியஸ். தொப்பியின் மீது பதவியை குறிக்கும் துணிக்குஞ்சம் அப்படின்னா கோகேடு. தொப்பியின் மீது பதவியை குறிக்கும் துணிக்குஞ்சம் அப்படின்னா கோகேடு. வெறுக்க தகுந்ததாக அப்படின்னா அனாத்திமா. வெறுக்க தகுந்ததாக அப்படின்னா அனாத்திமா. பீரங்கிகளின் ஒரே நேரத்தில் குண்டு வீச்சு. பீரங்கிகளின் ஒரே நேரத்தில் குண்டு வீச்சு அப்படின்னா ஓலி. பீரங்கிகளின் ஒரே நேரத்தில் குண்டு வீச்சு ஓலி. தவிர அப்படின்னா ஷன். தவிர அப்படின்னா ஷன். பேச்சுவார்த்தை நடத்துதல் அப்படின்னா பார்லேஸ். பேச்சுவார்த்தை நடத்துதல் அப்படின்னா பார்லேஸ்.